வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கில் பேசியிருக்கேன். நம்ம சேனல் பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மள்ட்ட இப்போதைக்கு இந்த தீவன தொட்டி விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 6 அடி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த ஆடு வளர்ப்பில் வாய்க்கணை கால்கணைன்ட்டுவாங்க, இதை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இனி வரும் வீடியோ எல்லாமே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவாக நம்ம கொடுக்கலான்ட்டு இருந்தோம். சப்போர்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணுவோம். அதே மாதிரி நம்மள்ட்ட 1 மந்த்து சிக்கு, 3 மாத கோழிகள் இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமான அளவில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாமே நம்மளிடம் கோழி வாங்கினாலும் ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா ஒரு சில விஷயந்தான் நம்மள்ட்ட வியாபாரி வாங்கிட்டு போகிறாங்க. வியாபாரி வாங்கிட்டு போய் அங்கேருந்து அதிகமான அளவில் லாபம் பார்த்து விற்கிறாங்க. ஆனால் மக்கள் நேரடியாக வந்து வாங்க மாட்டுறாங்க. நம்ம மக்களை தேடி போனாலும் சரி, மக்களிடையில் நம்ம ஒரு பார்வையாகவே இல்லை. இது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருட்கள்லேயும் ஒரு அலட்சியமாகவே பார்க்கக்கூடிய ஒரு இதாக தான் இருக்குது மக்களை பொறுத்த வரைக்கும். விரைவில் பண்ணுவோம். நம்ம அடுத்தடுத்து கோழிகளையும் அப்டேட் பண்ணுவோம். நிறைய கோழிகள் நம்மள்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. குறிப்பாக இந்த 3 மாதம், அதே மாதிரி 1 மந்த் சிக்கு, 2 மந்த் சிக்குன்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா மதுரையில் கள்ளிக்குடி ஏரியா. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மள்கிட்ட காலையில் எல்லாமே ஆடுகளுக்கு வந்து அகத்தி இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருப்போம். நம்ம முன்கூட்டியே பேசின மாதிரி தான் இந்த கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் வாய்க்கானை கால்கானை வந்து இந்த மந்தில் தான் வரும். இந்த மந்த்னா அதுக்கு அடுத்த மந்தில் வரும். ஏன்னா இப்போதைக்கு இந்த மாதம் இல்லாட்டி இதற்கு முந்தின மாதம் வந்து இந்த வாய்க்கானை கால்கானைக்கு வந்து ஊசி போட்டிருப்பாங்க. இது குறிப்பாக ஆடுகளை தாக்கும், அதே மாதிரி மாடுகளையும் தாக்கும். இது எதனால் தாக்குதுன்னா, இந்த சகதிக்குள்ளேயே ஆடுகள் நிற்கிது, அப்புறம் மேய்ச்சலுக்கு சகதி கூடில் ஓட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் போது சகதிக்குள்ளேயே கொடுத்துட்ருக்கனால காலில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது போக வாயில் புண்ணும் ஏற்படும். வாய் புண்ணு ஏற்படுறதுனால ஆடுகள் வந்து சரியாகவே சாப்பிடாது. அதுகள் சாப்பிடாம இருக்கனால ஆட்டினுடைய உடல் எடை குறையும். அதே மாதிரி கால்லையும் நின்றுக்கிட்டே ஒரு தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம காலை கழுவி பார்த்தா தான் தெரியும். அதுக்கு வந்து புண்ணு கால் கொழும்புல அந்த மாதிரிலாம் இருக்குன்ற மாதிரி தெரியும். இதை குணப்படுத்தும் முறை வந்து ரொம்பவும் ஈஸி. ஒரு சில ஆட்டுக்கு வந்துச்சுன்னா இதை அடுத்தடுத்து ஆடுகள் நம்ம கொட்டையில் இருக்க எல்லா ஆடுகளுக்குமே பரவக்கூடிய ஒன்று தான் இது. அதனால் ஒரு ஆடு பாதிக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை வந்து பிரித்து வச்சு அப்படி தனிமைப்படுத்திடுங்க, அது ரொம்பவும் நல்லது. ஏன்னா எந்த அளவுக்கு தனிமைப்படுத்தி வச்சு அதுக்கு முதலுதவி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நல்லது. ஏன்னா அடுத்த ஆடுகளுக்கு பரவக்கூடாது. மதியான நேரம் நம்ம வந்து வேலி மசால் சவுண்டல் இந்த மாதிரி விஷயங்களை போடுவோம். நீங்கள் என்ன போடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம ஆடுகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கிளிசரின்டுவாங்க. அந்த கிளிசரின்ற மருந்து வந்து ஆயில் மாதிரி தான் இருக்கும், அதுவும் போடுவாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து அதை போட்டு முடிச்சோடனே போரிக் பவுட்ருன்னு இருக்கும், அதையும் லைட்டாக அந்த புண்ணு இருக்க இடத்துல அப்ளை பண்ணி விடுவாங்க. உங்கள்கிட்ட ஒரு அர்ஜென்சியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா எண்ணெய் எடுத்துக்கிறணும். ஒரு நல்லெண்ணெய் எடுத்து அப்படியே ஒரு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 50 ml இல்லாட்டி 20 ml அந்த மாதிரி எடுத்துகிட்டு அதனுடைய புண்ணு பகுதியில் தேய்ச்சி விட்ருவேன். தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே இந்த மஞ்சள் பொடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டோம்னா அது வந்து சரியாகி வந்துடும். இது நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளுடைய ஆடுகளுக்கு வந்து சரியாயிருக்கு. அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். நம்மகிட்ட அதே மாதிரி அகத்தி கோயஃபஸ் நியூட்ரியன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை இருக்குது. தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இந்த விஷயங்களை அதிகமான அளவில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மக்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த ஆடு வளர்ப்பில் இந்த நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் ஃபுல்லாமே நம்ம நோய்களை பற்றி போடலான்ட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.